என்னப்ப நல்லவ என் தாயுமல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம் என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா சொப்பனமோ அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே ஆடிய பாதனே அம்பலவானனே ஆடிய பாதனே அம்பலவானனே ஆண்ட கருணையை ஏழை அறியவெனொ ஆண்ட கருணையை ஏழை அறியனோ என் அப்பன் என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா என்னப்ப நல்லவா பொன்னப்ப நல்லவா என்னப்ப நல்லவா பொன்னப்ப நல்லவா என்னப்ப நல்லவா பொன்னப்ப நல்லவா என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா பலத்தவா